அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் ஆன பிறகு 2 வெங்காயத்தை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் 350 கிராம் பச்சரிசி, 150 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை அதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூட 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய டம்ளர் எடுத்துக்கோங்க. குக்கர் மூடி விட்டு 4 சீட்டி வந்த பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா பொங்கல் ரெடி. ஈஸி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.